ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Veeva Shanu பேசுகிறேன். சப்போர்ட் பண்ணுற அத்தையும் நல்ல உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஸோ நான் அந்த ஐடி மெசேஜ் போடலாமா போடக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு இது ஃபஸ்ட்டு முறை பார்த்தீங்கன்னா அவனுக்கு நான் வந்து வீடியோ மட்டும் தான் போடுறேன். அடுத்த முறை வந்து என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. ஸோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஐடி எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. சரி, ஆனால் நாதாரியாக இருப்பான். அவன் என்ன சொல்கிறான் பாருங்க. நீ ரொம்ப சூப்பராக இருக்கிற, உன் சமையலே அவ்வளோ நல்லா இருக்குது, உன் பக்கத்தில் வந்து உக்காந்தா வேற மாரி சொன்னான் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்குறான். என் பொண்டாட்டியை கொஞ்சம் காமி அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டுக்கார் பக்கத்துலேயே உக்காந்துக்கிறாரு. ஒரு கை என் மேலே போட்ட மாரி ஒரு ஃபோட்டோ, அதுக்கு ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கிறான். சரி, அப்போது உன் பொண்டாட்டியை நீ என்ன பண்ணுவ? கரெக்டு தானே நான் கேட்குற கேள்வி? என்ன நீ கொஞ்சம் காமின்றப்பா, அப்போ உன் பொண்டாட்டியை நீ என்ன பண்ண போற? நீ என்ன பொண்டாட்டியை என் பொண்டாட்டியை கொஞ்சம் காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிற? உன் பொண்டாட்டியை நீ என்னப்பா பண்ண போற? என் வீட்டுக்காரன்ட்ட காமிக்கிறியா? ஏண்டா உனக்கெல்லாம் சூடு சொரணை வேற எதுவுமே கிடையாதா? வேற கமெண்ட்லாம் பண்ண மாட்டியா? தப்பு தப்பாக தான் பண்ணின்னு இருப்பியா? அறிவு கட்டவனே, உன்னை பார்க்க முடிஞ்சா பாரு, இல்லை கட்டி தள்ளி விட்டு போயினே இரு. உன் பொண்டாட்டியை நீ ஒழுங்கா வச்சு பார்த்துக்கோ. மற்றவங்க பொண்டாட்டி எல்லாம் போய் காது விட்டு கண்ணு வச்சு பார்த்துன்னு இருக்காது, சரியா? வெக்கமா இல்லை இந்த மாரிலாம் கமெண்ட் படிக்கிறதுக்கு எங்களுக்கே கூச்சமாக இருக்குது. ஒன்று ரெண்டு கமெண்ட் பண்ணியிருந்தேன்னா அரெஸ்ட் பண்ணி விட்டு போயினே இருப்பேன், நீ எல்லாம் ஒரு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு. இன்னும் ஒரு வாட்டி நீ கமெண்டே போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவே போட்டிருக்கிறேன், சரியா? நான் அறிவு கட்டவனே, புத்தி இல்லையாடா உனக்கு? நம்ம மற்றவங்களை கேட்டால் நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள மற்றவங்கள கேட்க மாட்டா, மற்றவங்களாம் கேட்க மாட்டாங்கன்றது அறிவு இல்லையா? ஒரு கமெண்ட் போடுறேன்னா பார்த்து போடுறா கமநாட்டி பையில. அவன் ஐடி வந்து சுபாஷ் பேர். ரெண்டு ஐடியில் மாற்றி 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 ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் யூடியூப்லேயும் வந்து வந்து கமெண்ட் பண்ணுறது தான் வேலை. ஏன் நாங்கள்லாம் வேலை வெட்டி இல்லாமல் சும்மா இருக்கிறோமா? எங்களுக்கெல்லாம் வேறு ஆளே இல்லையாடா சொல்லு? எங்களுக்கெல்லாம் வீட்டுக்கார் இல்லை? நீ ஒரு அழகு மன்மதனு, உன் கமெண்டுக்கு நாங்கள் ரீப்ளே கொடுத்துட்ருக்கோம். சரி ஓகே சூப்பர் சாரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு நான் சரி ஓகே சரி செய்கிற தப்பு சாரி தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரீப்ளே கொடுத்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டேன். மறுபடியும் ரீப்ளே கொடுத்ததுக்கு ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு சிரித்து அனுப்பிச்சிருக்கான். அது எல்லாமே நான் ரிமூவ் பண்ணிட்டேன், சரியா? இனிமேல் பிளாக்கும் பண்ணி விட்டேன், இனிமேல் நீ வர முடியாது. ஆனால் வேறு ஐடியிலேருந்து வச்சு பார்ப்பேன். அதுக்கு தான் இன்னும் ஒரு வாட்டி அந்த மாரி தப்பாலாம் கமெண்ட் பண்ணேன்னா அவ்வளோதான் உனக்கு. உன்னை நீ பண்ணுற கமெண்டுக்கு நல்ல நல்லா கமெண்ட் பண்ணுறவங்களுக்குலாம் பார்த்தியானா இந்தமாரி வந்து எப்படி சொல்கிறது, எல்லாரையும் தப்பாக தான் எடுத்துக்கிற மாரி இருக்குது. மீடியாவில் இருக்கிறவங்க எல்லாருமே தப்பாக ஆயிட மாட்டாங்க. மீடியாவில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து தப்பான எண்ணத்துலேயே பார்க்க மாட்டாங்க. அது மட்டும் புரிஞ்சிக்கோ, சரியா? நல்ல பேர் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க நல்லா நல்லா வீடியோஸ்லாம் போடுறதுக்கு. அந்த வீடியோக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தப்பாக தான் கமெண்ட் பண்ணேன். ஏன் தான் இப்படி பண்ணுறானுங்களே ஒன்றுமே புரியல. சம் டென்ஷனாக ஆகுது இவனுங்க பண்ணுறதுனால.
கண்டிப்பாக நான் சொல்கிறது தப்பாக பேசியிருந்தா, கரெக்டாக பேசியிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்கிறது கரெக்டு தானே? இவனுங்களுக்கெல்லாம் வேறு வேலையே இருக்க மாட்டேங்குது. அவங்களாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, ஒவ்வொரு நாளைக்கு என்னென்ன பண்ணுறாங்கன்றது ஒரு இது இல்லை. ஆ செம்ம என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி அப்படின்னா, அப்போ உன் பொண்டாட்டி என் புருஷன் கேட்டால் நீ விட்டுருவியா? ஏண்டா கம்நாட்டி பயல.